மக்களை அரசியல்வாதிகள் ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க 1987. தலைவர் அப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே இப்போ வரையும் கரெக்டாக இருக்குது. நம்ம அரசியல்வாதிகள் மாறவே இல்லை அப்படிங்கிறது வேணால் நல்லா தெரியுது. சரி, தலைவர் அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது தலைவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தமிழகத்தில் இப்போது நிலவுகிற அரசியல் சூழ்நிலை, நிர்வாக பணிகள், திட்டங்களை பற்றி உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியும்? தற்போதைய நாட்டு நிலைமையை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு தலைவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதுக்கு தலைவர் என்ன பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னா, அரசியல் சூழ்நிலை, நிர்வாகப் பணிகள், திட்டங்கள் என்று நீட்டிக்கொண்டே போக வேண்டாம். ஒரே வார்த்தையில் அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றுகிறார்கள். மக்களுடைய அறியாமையை முழுமையாக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நமது ஜனநாயக அமைப்பு முறையே ஏமாற்று வித்தை. பிரிட்டிஷ் காலத்து அணுகுமுறை, எல்லோருக்கும் உணவு, உடை, சமத்துவம், சகோதரத்துவம் என்று எழுத்தில்தான் இருக்கிறது. நடைமுறைக்கு உதவாத அந்த எழுத்துக்கு பெயர் அரசியல் சட்டம். அதை போய் புனிதம் என்று வேற சொல்கிறோம். வேடிக்கைதான். ஒருவேளை சோற்றுக்கு வழியில்லாதவன் கூட தேர்தலில் போட்டியிடும் சூழ்நிலை வர வேண்டும். ஒரு ஏழை தேர்தலில் நிற்க முடியுமா? ஒரு எம்எல்ஏ சட்டசபையில் நுழைய வேண்டுமானால் 5 லட்சம் ரூபாயாவது செலவு செய்ய வேண்டும். அதாவது இது வந்து அன்றைய காலகட்டத்தில் சொல்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் 5 லட்சம் அப்படின்னா இப்போ எவ்வளோன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதன் பிறகு தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளவு செலவு செய்து தேர்தலில் வெற்றி பெற்றவரின் பொது வாழ்வில் நாம் நேர்மையை எதிர்பார்க்க முடியுமா? ஒரு சின்ன வேலைக்கு ஆள் எடுக்கும்போது கூட அவரது கல்வி தகுதி என்ன என்று கேட்கிறோம். நம்மை ஆளப்போகிறவர்களுடைய தகுதியை பற்றி நாம் கவலைப்படுவதே இல்லை. அதனால்தான் பதவிக்கு வருகிறவர்கள் நம் வாழ்க்கை தரத்தை பற்றி கவலைப்படுவதில்லை அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. தலைவர் அப்போது பேசின விஷயங்கள் இப்போ வரையும் கரெக்டாக தான் இருக்குது.